Hi friends, life of Jaya Seyon channel. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கு நைட்டே ஊற வச்சது எல்லா பயிர் வகைகளையும் ஒன்றா போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு பன்னெண்டு பொருள் போட்டு பச்சை பயிறு, கருப்பு மூக்க மூக்கடலை, வெள்ளை மூக்கடலை, தட்டாம்பயிறு, துவரம்பயிறு, பச்சை பயிறு, எல்லா பயிருங்களும் சேர்த்து ராஜ்மா எல்லாமே ஒரு பன்னெண்டு பொருள் ஆட் பண்ணி அதில் பச்சரிசி ஜவ்வரிசியும் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி உளுந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி ஊற வச்சு நைட்டு ஊறிச்சா மார்னிங் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வெங்காயம் பச்சை மிளகா ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு முருங்கைக்கீரை இருந்தது. முருங்கைக்கீரை அடைக்கி போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அரிசி அடைய கடலப்பருப்பு உளுந்து போட்ட அடையை விட இது நல்லாவே டேஸ்ட் நல்லாவே இருந்தது. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி அடை ஊற்றுறது. சுகர் இருக்கிறதுனால இந்த மாதிரி சாப்பிடுவோம், ஃபைபர் நிறையா இருக்கும்னாங்களா, அதுக்காண்டி இந்த தோசையை ரெடி பண்ணி இன்றைக்கி மார்னிங் டிஃபனாக இது தாங்க. இதுக்கு த தேங்காய் பொட்டுக்கடலை போட்டு அரைச்சி அது கொத்தமல்லி அள்ளி போட்டு ஒரு சட்னி சூப்பர். இன்றைக்கி ஆடி பதினெட்டு, வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. நீங்கள் எல்லோரும் சாமி கும்பிட்டிங்களா? ஆடி பதினெட்டுக்கு எல்லோரும் நல்லா இருக்கணும், கடவுளை வேண்டிக்கலாம். தாலி மாற்றி கயிறு மாற்றிக்கிறவங்களும் மாற்றிப்பாங்க. ஆல்ரெடி நானும் மாற்றிக்கிட்டாச்சு இன்றைக்கி. அடுத்து சாமி கும்பிட்டு வந்துட்டு நான் தோசை ரெண்டு தோசை ஊற்றி நானும் சாப்பிட்டுட்டேன். தோசை சூப்பர், சட்னியுமே நல்லா இருந்தது. தேங்காய் சட்னியில் கொத்தமல்லியை போட்டு அரைச்சேன், டேஸ்ட் நல்லாவே இருந்தது. அதான் கலர் க்ரீன் கலராக இருக்குது தேங்காய் சட்னி சூப்பர். மார்னிங் இது முடிச்சு லஞ்சுக்கு என்னென்னா இன்றைக்கி முருங்கைக்கீரை இருந்தது. முருங்கைக்கீரை பொரியலுக்கு துவரம்பருப்பு ஒரு கை போட்டு வேக விட்டுட்டு அதிலே வெங்காயம் பச்சை மிளகா கீரை அள்ளி வச்சு மூடி வேக விடுங்க. வெந்துட்ட பின்னாடி அரிசி ஒரு கை அள்ளி போட்டு நாலு வரமிளகா போட்டு வெறும் வாணலியில் வறுத்து அதை பவுட்ரு பண்ணி இந்த கீரையில் போட்டுருங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. முருங்கைக்கீரைக்கு தாளிப்பு வந்து கடுகு, உளுந்து, கா கடலைப்பருப்பு, பூண்டு ரெண்டு தட்டி போட்டு கீரையை தாளிச்சாச்சு. லாஸ்ட்டாக தேங்காய் துருவி போட வேண்டியதான். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவி போட்டு லாஸ்ட்டாக ஃபைனலாக கீரை முடிச்சாச்சு. கீரை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் முருங்கைக்கீரை பிடிக்கும், அதிகமாக யார் எடுத்துக்குவீங்க, அவங்கெல்லாம் எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு. கீரை ரெடி, சாம்பாரும் தாளிச்சாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டு லன்ச் வந்து கத்திரிக்காய் சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல் தான். இதுதான் இன்றைக்கி எங்களோட லன்ச்சு. மார்னிங் டிஃபன் சாமி கும்பிட்டது எல்லாம் ஒன்றாவே போட்டாச்சு. இன்றைக்கும் வாராகி அம்மன் விளக்கில் வந்தாங்க. Thank you Varahi அம்மா, நான் தாயே.